வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கடுமையான வாக்குவாதம். இதுவே இறுதி சந்தர்ப்பம். யாழ் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் சந்திரசேகர் திட்டவட்டம். செம்மணி படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் வெடித்த போராட்டம். நாட்டில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி. அனுர அரசிற்கு ரணில் எச்சரிக்கை. கெஹலிய உள்ளிட்ட குடும்பத்தினருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். நீதிமன்றத்தின் உத்தரவு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் கர்தினாலை உள்ளிழுக்க திட்டமிடும் அனுர தரப்பு. வெள்ளைவானில் மாணவன் கடத்தப்பட்டதால் பரபரப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிற்கும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்திக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று இடம்பெற்றுள்ள நிலையில் குறித்த வாக்குவாதம் வலுத்துள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த பணிப்பாளர் சத்தியமூர்த்தி, யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்பவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும், நோயாளிகளாக உருவாக்க வேண்டாம். இங்கு வருபவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், ஆனால் உயர் அதிகாரிகளுக்கு மதிப்பளிப்பதை உறுதி செய்ய வேண்டும். கூட்டத்திற்கு வந்து கூச்சலிடுவதால், அதிகமாக சத்தமிடுவதால் இதய ரீதியான தாக்கங்கள் இடம்பெறும். இதனால் அமைதியான முறையில் கூட்டத்தை நடத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். இதன்போது குறுக்கிட்ட ராமநாதன் அர்ச்சுனா, கேள்விகள் கேட்கப்பட்டால் அதற்கான பதிலை வழங்குமாறும் கேட்க வேண்டிய கேள்விகளை உரிய சந்தர்ப்பத்தில் கேட்டாக வேண்டும் என கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அதன் தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகர் தலைமையில் இணைத் தலைவரும் வடக்கு மாகாண ஆளுநருமான வேதநாயகனின் பங்கேற்புடன் இன்று காலை 9 மணியளவில் யாழ் மாவட்ட செயலகத்தில் ஆரம்பமானது. இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திணைக்கள தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இக்கூட்டத்தில் வீதி அபிவிருத்தி, நீர்வளங்கள் மற்றும் சுத்திகரிப்பு, போக்குவரத்து, மின்சாரம், வீடமைப்பு, சட்டம் ஒழுங்கு, கடற்றொழில், விவசாயம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை காலமும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டது குறைவு என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். மேலும் குழு கூட்டத்தில் தேவையற்ற விடயங்கள் பேசப்பட்டதே அதிகம் என்றும் இப்படியான கூட்டம் இதுவே இறுதியாக இருக்க வேண்டும் எனவும் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார்.
இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அமைச்சர், இதுவரை காலமும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்ட விடயங்களை பற்றி பேசிய சந்தர்ப்பங்கள் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றன. இதுவரை காலமும் அவதானித்ததன்படி குறிப்பிட்ட சில விடயங்கள் மட்டுமே மீண்டும் மீண்டும் பேசப்படுகின்றன. மேலும் இங்குள்ள அரசு அதிகாரிகள் ஊடாகவே நாம் மக்களுக்கான சேவையை வழங்க முடியும். அவ்வாறிருக்கையில் அந்த அதிகாரிகளை சுட்டிக்காட்டி தரக்குறைவாக பேசுவது நியாயமற்றது. அதற்கமைய இனிவரும் காலங்களில் இப்படியான விடயங்களை பேசுவதை தவிர்க்க வேண்டும் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் கொழும்பு புகையிரத நிலையத்திற்கு முன்பாக நீதிக்கான மக்கள் சக்தி அமைப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் சிவில் சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதேவேளை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் 24 நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் மொத்தமாக 65 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் எதிர்வரும் 21ஆம் திகதி அகழ்வு பணிகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்படும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுர அரசை எச்சரித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன ஐக்கிய தேசிய கட்சி பற்றியே அதிகளவில் நூல்களை வெளியிட்டுள்ளார். அதுவும் நன்மைக்கே. ஏனெனில் 75 ஆண்டுகால அரசாங்கங்களை விமர்சிப்பவர்கள் இனியேனும் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கும் சீனாவிற்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட ரப்பர் அரிசி ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வெளிப்படுத்துகிறது. 1953ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாட்டை தொடர்ந்தே இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. சீனாவுடன் முதலாவதாக வர்த்தக ரீதியிலான ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்ட நாடாக இலங்கை காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்தே இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு பலமடைந்தது. பொருளாதார நெருக்கடி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன குறிப்பிட்டிருந்தார். குறுகிய காலத்தில் பொருளாதார மீட்சிக்கான சிறந்த திட்டங்களை அமுல்படுத்தியுள்ளேன். இந்த திட்டங்களை சிறந்த முறையில் அனுர அரசு செயற்படுத்தினால் நிலையான முன்னேற்றத்தை அடைய முடியும். அரசியல் பிரபல்யத்திற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை மாற்றியமைத்தால் மீண்டும் நெருக்கடி நிலைமை ஏற்படும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோருக்கு எதிராக நிதி மோசடி குற்றச்சாட்டின் கீழ் குற்றப்பத்திரிகைகள் கையளிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று குறித்த குற்றப்பத்திரிகைகள் கையளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பின்னர் பிரதிவாதிகளை 50,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதைத் தொடர்ந்து இவர்கள் அனைவருக்கும் வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டதோடு அவர்களின் கடவு சீட்டுகளை பறிமுதல் செய்யவும் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை தற்போதைய ஸ்ரீலங்கா அரசாங்கம் பேராயர் ஹர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை மீது திசை திருப்ப முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சே தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் அரசியல் செயற்பாட்டாளர்களாக செயற்பட்ட சானி அபேசேகர மற்றும் ரவி செனவிரத்ன ஆகியோரின் நியமனம் தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்ட விடயம் பாரதூரமானது. இவ்விருவரும் மக்கள் விடுதலை முன்னணியின் ஊடக சந்திப்புகளை நடத்தியவர்கள். இதற்கமைய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்ட விடயத்தின் உண்மையை கத்தோலிக்க சபை வெளிப்படுத்த வேண்டும். இதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படுவதாக அரசாங்கம் குறிப்பிடுவது வரவேற்கத்தக்கது. தேர்தல் காலத்தில் தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட பொய்களுக்கு அப்போதுதான் முடிவு கிடைக்கும். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பு விவகாரம் மற்றும் கொள்கலன் விடுவிப்பு விவகாரத்தில் அரசாங்கத்தின் முறைகேடான செயற்பாடு அரசு அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு எதிராக வெகு விரைவில் குரல் எழுப்புவார்கள். அரசு சேவையை வினைத்திறனாக்குவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அச்சேவையை அரசியல் மயப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகிறது. அரசாங்கத்தின் செயற்பாடுகளை மக்கள் வெகு விரைவில் விளங்கிக் கொள்வார்கள் என தெரிவித்தார். தரம் 11 கல்வி பயிலும் மாணவன் வெள்ளைவானில் வந்து சிலரால் கடத்தப்பட்டதால் பரபரப்பான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டது. எனினும் மாணவன் அந்த வேனிலிருந்து குதித்து தப்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. பிலியந்தலையில் உள்ள ஒரு தேசிய பாடசாலையில் தரம் 11 கல்வி கற்கும் மாணவனே நேற்று மாலை புதன்கிழமை கடத்தப்பட்டவர் ஆவார். நேற்று மாலை 4 மணியளவில் பிரத்யேக வகுப்பிற்கு துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்த போது ஹகதுடுவ மயானத்திற்கு அருகில் வைத்து வெள்ளை வானில் வந்த குழுவினரால் துவிச்சக்கர வண்டியுடன் மாணவன் கடத்தப்பட்டுள்ளார். எனினும் இரத்னபுரி பகுதியில் வேனிலிருந்து குதித்து மாணவன் தப்பி சென்றுள்ளார். இது தொடர்பாக ஹகதுடுவ காவல் நிலையத்தில் மாணவன் அளித்த முறைப்பாட்டை அடுத்து மாணவனை கடத்தியதாக கூறப்படும் நபர்களை கைது செய்ய சிறப்பு விசாரணை ஆரம்பித்துள்ளதாக ககதுடுவ காவல் நிலைய உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.